மாப்ள இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை உங்க கையால விபதி போடுங்க மாப்ள என்ன தந்திரம் பண்றீங்க தெரியும் கொஞ்சம் விபதி

இந்தாகே சாமி உங்களுக்குனே கொண்டானது சாமி நீங்க கூடாது அப்ப ஏன் வடைக்கறீங்க சாமி நாங்க அடுத்து சாமி தெரியல உங்களுக்கு ஐயா அப்படியே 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 மாம்பழத்தை வந்து வளிச்சு ஊத்து கை விட்டு வளிச்சு ஊத்து பிழிச்சு முழிச்சு நான் உக்காந்து வளிச்சுக்கிட்டு உக்காந்துறபா போம்மா பா

ஐயோ என் பையனுக்கு மொட்டை அடிச்சுட்டாலே விட்டா ஊருக்கே மொட்டை அடிச்சிருவா போல இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்றேன் மொட்டை அடிக்கிறது இது அடிக்கிறதுக்கு சும்மா இருக்கா ஐயா நம்ம சின்ன காவு பொறுப்பு ஏத்ததுல இருந்து வயக்காடு வாடகை எல்லாம் விளைஞ்சது விளைஞ்சபடியா இருக்கு காய்ச்சது காய்ச்சபடியா இருக்கியா ஐயா முன்னெல்லாம் நம்ம ஒரு பொம்பளைங்க கழுத்துல காதல நகைய போடாம வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டு வெளியே வருவாங்க இப்ப தைரியமா போட்டுக்கிட்டு வெளியே வர்றாங்க அது சரி வயலெல்லாம் வெளுத்து கிடக்கு

வாங்க தம்பி எங்க வீடு எவ்வளவு பேரும் புகழமா இருக்கு இப்பதான் வரீங்களா சாமி கிட்ட பிரசாதம் வாங்கிக்கோங்க நான் சாமியை தரிசிக்க வரல சார் வந்து எண்டோமெண்ட் போர்டு ஆபிசர் சாமி பேர சொல்லி உண்டியில் வசூல் பண்றவங்கள பிடிக்கிறவர் ஐயோ நான் இல்ல பாத்தீங்களா சார் நானும் அறுபடை வீடெல்லாம் சுத்தி இருக்கேன் ஆனா இப்படி ஒரு முருகனை நான் பார்த்ததே இல்ல ஊர்ல உள்ள ஜனங்க பணம் எல்லாம் இந்த உண்டியில தாங்க இருக்கு தம்பி நமக்குள்ள ஏன் வம்பு இருக்கிற ஆளு பதிவு பிரிச்சுக்குவோம் இதை முதல்ல சொல்ல வேண்டியதானே முத்துனதுக்கு அப்புறம் சொல்றீங்க

இந்த ஆளே உண்டியல உடைச்சிருப்பாரு நாங்களா உண்டியல உடைக்கிற பரம்பரை உடைக்கிறவனே புடிக்கிற பரம்பரை ஏன்ப்பா பழசு எல்லாம் கிளப்புற இன்னும் புதுசாவா கிளப்புவாங்க சும்மா இருக்கிறா சும்மா இருங்க இவன் வேற முருக வேஷத்துல வந்து நம்ம உயிரை வாங்குறா முத்தமாக்கா இது வரைக்கும் உண்டியல வசூல் பண்ண எல்லாத்தையும் கொண்டு போய் கோயில போட்டிருங்க அப்பதான் நீங்க தப்பிக்க முடியும் என்ன சார் ராய் உண்டியல மட்டும் இல்லங்க ஏன் பேர் இருக்கிற சொத்து எல்லாத்தையும் அந்த பழனியாண்டு வரைக்கும் எழுதி வச்சிருக்கேன் ஆமா அப்ப எங்க டேடி வீ ஒண்ணு கவலைப்படாதம்மா இந்த வீடும் பத்தாயிரமும் உனக்கு தரேன் உங்க காசு சொத்து எனக்கு தேவையில்லை நானே உழைச்சு உங்க பொண்ணை காப்பாத்திடுவேன் கப்பை பிடிக்க நானா கிடைச்சாங்க முதலவருக்கு போறோம் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க நல்லா இருங்க போட்டுட்டு சட்டையை போட்டுக்கிட்டு வா அப்பா முதலுக்கு போகும்போது எப்படிமா மொட்டையோட போறது

அவனுகளை புரி வைச்சுதான் பிடிக்கணும் ஓஹோ ஓட்டப்பாலத்துல ஒத்தையில வர்ற வண்டிகள்லாம் வழி மறைச்சு கொள்ளி அதையும் பாத்துறம் பாய் என்ன வண்டி நின்னுடுச்சி மாடு சாணி போடணுமா நின்னுடுச்சு போட்டிருக்க நகை எல்லாம் கழட்டித்தா என்னடா மறைக்கிற நகையெல்லாம் கழட்டி கொடுக்க சொல்றான் சொல்றேன்டா

அவனே நாம் இருக்கிற கருவேலங்காட்டு பக்கம் வரணும் அதுக்கு ஒரே வழி என்ன நெ ஹ இந்த போன் சாமே கல் கட்டல தீ வச்சிட்டாங்க پورا சீக்கிரம்